ஹலோ விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்தை வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இப்போ நம்ம மாடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, இது வந்து இது பேர் என்னது, இது வந்து ராமர் பானம் மல்லி. பூக்கள் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வெயிலும் அதிகமாக இருக்குது, மழையும் அதிகமாக இருக்கிறதுனால 1-2 மொட்டுக்கள் மட்டும் எடுத்துருக்குங்க. இது பாருங்க, அதான் இது. நான் இதுல இருந்த பூக்கள் 2-3 பறிச்சுட்டேன். இப்போ பூக்கள் பறிச்சுட்டு பிறகுதான் இந்த வீடியோவே எடுக்கிறோம். ஆகையினால மொட்டுக்கள் ஜாதி மல்லி நிறைய துளிர் வந்து மொட்டுக்கள் வந்து நிறைய பூக்கள் பூத்துருக்குங்க. அந்த பூத்த பூவை நான் பறிச்சுட்டேன். அது அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேங்க வீடியோவில். இங்கே பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க. இப்போ சீசன் இல்லைங்களா, குளிர்ச்சியான சீசன் இருக்குது, மழையும் இருக்குது, வெயில் அதிகமாகவும் இருக்குது. அப்புறமா வந்து இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த ஒரு செடியில் பாருங்களேன், இப்போ பூக்கிற சீசன் கிடையாது. இது என்ன மாதம், அக்டோபர் மாதத்துலேயே, ஐயோ செடி உடச்சிட்டேன். அக்டோபர் மாதத்துல இவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்களேன். எனக்கு அதிசயமாக இருக்குது, ஒரே செடியில் இவ்வளோ பூ பூக்கிறது நான் இப்போ தான் பார்க்குறேன். ஆகையினால தான் இந்த வீடியோ இந்த செடிக்காகவே நான் எடுக்க வந்தேன். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி இலை பர் லீஃப் எப்படி பூச்சி கடிச்சிருக்கு அதெல்லாம் பறித்து நீங்கள் போட்டுருங்க. இங்கே பாருங்க, இது வந்து எத்தனை அடுக்குன்னு தெரியல, இருவாட்சி மல்லி தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரே செடியிலே இவ்வளோ பூக்கள் பூத்துருக்கதாங்க எனக்கு சந்தோஷம். இங்கே பாருங்க, மீதி செடியில இருந்த மல்லியெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டேங்க. இது மாதிரி காஞ்சி இருந்த சருகுகள்லாம் நீங்கள் உடச்சி விட்டிங்கன்னா இன்னும் இது மாதிரி துளிர் வந்து நிறைய பூக்கள் வருங்க. இங்கே பாருங்க, ஒரே செடி தான் இது. நான் தனியாக கூட உங்களுக்கு இழுத்து காட்டுறேன், பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு செடியை பார்க்கறதுக்கே, நம்ம சாதிச்சிட்ட மாதிரி இருக்குங்க. இந்த செடி வந்து எப்பவுமே நிறைய பூத்து குலுங்கும். சில நேரம் நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா அழுகியும் போயிடும். அப்புறமா இப்போ இது கொஞ்சம் நகர்ந்துக்க ராஜா. இப்போ வந்து இதுல பாருங்க, இந்த லைன் ஃபுல்லா நான் மல்லி தான். இது வந்து குண்டு மல்லி பிடுங்கி நட்டு இருக்கேன். அப்புறம் இது வந்து பெரிய இருவாட்சி மல்லி, அது ராமேஸ்வரம் மல்லின்னு சொல்லுவாங்க. ஒன்று ஒன்று காஞ்சி போகுது, காஞ்சி துளிர் வருன்றதுனால நான் அப்படியே விட்டுருக்கேன், பிடுங்கி போடலை. அப்புறம் இந்த லைன் ஃபுல்லாக நான் கனகாம்பரம் செடி வச்சிருக்கேங்க. இது பாருங்க, 1 2 ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்க, அது நிறைய கம்மலி பூச்சி வெள்ளை பூச்சிலாம் வந்துருந்தது. நான் அந்த இலையெல்லாம் இது மாதிரி முத்தனை இலையெல்லாம் நிறைய நான் பறிச்சு பறிச்சு கீழே போட்டேன். இருந்தாலும் இப்போ துளிர் வந்து எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் உருவாகி இருக்குங்க. நேற்று நான் கனகாம்பரம் பறிச்சுட்டு விட்டேன், மிச்சம் மீதி தான் இப்போ நம்ம இந்த செடிங்களில் பார்க்குறோம். ஒரு ஒரு செடி எவ்வளோ போத்தா இருக்கு பாருங்களேன். இது ஃபுல்லாக கனகாம்பரம், இது லைன் ஃபுல்லாக. இது வந்து இருவாட்சி மல்லி, இது வந்து அதான் மங்களூர் மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கொடி கொடியாக போகும். சீசன் இல்லாததுனால இது பூக்களை. இருந்தாலும் சாரிப்பா, 1-2 பூக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ போத்தா இருக்கு செடி. அப்புறம் இது ஒரு குண்டு மல்லி, இருவாட்சி மல்லி செடி இருக்கு அதில். இது வந்து உள்ளூர் மல்லின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கிராமத்தில் பூக்கணும் அந்த செடி இது. இதுவும் பூத்து முடிஞ்சிடுச்சு. இது குண்டு மல்லி, இதுவும் பூத்து முடிஞ்சிடுச்சுங்க. அன்னக்கொடியில் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த செடி தாங்க.
நம்ம வீட்டில் ஒரு அரச மரம் முளைக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால நான் அடியில் வந்து அன்னக்குடியில் ஓட்டை போடாமல் இதோட வேர்கள் வந்து பில்டிங்கை தாக்கக்கூடாதுன்றதுக்காக அடியில் ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே அன்னக்கூடை வச்சுருக்கேன். அதுக்கு மேலே தான் இந்த அரச மரத்து செடியை வச்சுருக்கேன். இதை பாருங்க, அது அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அளவுக்கு மீறி வளர முடியாததுனால கிளை கிளையாக இப்போ பிரிஞ்சிச்சு பாருங்க. எத்தனை கிளைகள் வந்திருக்கு இல்லைங்களா. இதில் இருக்கிற லீஃப் எல்லாம் அழகாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கிறதுனால நான் அதை அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் இது முருங்கை செடி, நான் ரொம்ப உயரமாக போனால் பிடிக்கலன்ட்டு நான் உடச்சி விட்டேங்க. துளிர் வந்து மொட்டுக்கள் பாருங்கள், துளிர் வந்து பூக்கள் பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு. அப்புறம் இது அதுக்கு பக்கத்தில் அதே கிளைகள் தான் இதுவும். இதில் வந்து இன்னொரு செடி வச்சுருக்கேன். இதுவும் அதே மாதிரி துளிர் வந்து மொட்டுக்கள் வந்து நிறைய காய் காய்ச்சிச்சு. இதை பாருங்க, இப்போ ஒரு காய் இருக்குது. இது முத்தி போச்சுங்க, அதனால நான் இதை எடுத்துட்டேன். ஏற்கனவே ஒரு காய் பறித்து வீட்டில் வச்சுருக்கேன். ரெண்டும் சேர்த்து நம்ம குழம்பு வச்சிடலாம். நம்ம வீட்டு செடியில இவ்வளோ குட்டியான மரத்தில் காய் காய்க்குதுன்னு எல்லாருமே கேட்குறாங்க. அப்புறம் இது ஒரு இருவாட்சி மல்லி, இதில் இருக்கிற பூக்கள் பறிச்சுட்டு இது ஒன்று என்னதுப்பா, இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா. ஒரு காய் குட்டியாக இருந்தாலும் நம்ம வீட்டு செடியில் பறித்து எடுக்கிறது ஒரு சந்தோஷம்தாங்க. அப்புறம் இது வந்து நாட்டு கருவேப்பிலைன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுவும் ஓரளவுக்கு வளர்ந்து இது பாருங்க எவ்வளோ உயரம் வந்துச்சு. நான் அதுக்காக கம்பியெல்லாம் கட்டி வச்சிருக்கேன். இது ஒரு கருவேப்பிலை செடி. இதில் ரெண்டு வச்சேன், ஒன்று அப்படியே நிற்கிது, ஒன்று மட்டும் வளர்ந்து நிறைய லீஃப் தந்திருக்கு, ரொம்ப உயரமாகவும் போயிட்டு இருக்கு. மேலே இங்கே பூக்கள் வந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பூக்களை உடச்சி விட்டுட்டேன். பூக்கள் வரக்கூடாது இல்லைங்களா, அப்போதான் நம்மளுக்கு கிளைகள் வருன்றதுனால. அப்புறம் இது ஒரு என்ன மல்லி, ராமேஸ்வரம் மல்லி. இங்கே பாருங்க, இப்போ வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது, சில சாயங்காலம் மழை பெய்யுது, அதனால மொட்டுக்கள் நிறைய வந்திருக்கு. அந்த பூக்களை நான் பறிச்சது காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் இது ஒரு குண்டு மல்லி. இதில் இருவாட்சியும் இருக்குது, குண்டு மல்லியும் இருக்குது. அதாவது என்னது இது சொல்லுவாங்க, ராமேஸ்வரம் மல்லி இருக்குது, குண்டு மல்லியும் இருக்குது. அப்புறம் இதை நான் எடுத்து போட்டுடணும்னு நினச்சேன். ஆனால் பாருங்களேன், மழை காலம் வந்ததுனால ஓரளவுக்கு இதுலேயும் பூ வந்துச்சு, ரெயின் லில்லி. அப்புறம் இது ஒரு இருவாட்சி மல்லி. இங்கே பாருங்க, பூக்கள் பூத்து இருக்கு. வெயில் ஏறுது கொஞ்சம் காலையில் சுருன்னு, ஆகினால நான் பூக்களை பறிச்சுட்டே காட்டுறேன் உங்களுக்கு. என்னதுப்பா? அப்புறம் இது ஒரு ராமேஸ்வரம் மல்லி பாருங்க, மொட்டுக்கள் எவ்வளோ பெருசா. இப்போ நிறைய பூக்கள் வருதுங்க நம்ம செடியில். இங்கே பாருங்க, இதுலேயும் வருது பாருங்களேன். இதை பாருங்க எவ்வளோ துளிர் வந்து நான் வெட்டி விட்டுட்டேன். இதோ பாருங்க, இல்லை இதோ இதோ கீழே எவ்வளோ துளிர் வந்து இதில் மொட்டுக்கள் வருது. இது ஒரு சந்தோஷம் தானேங்க. பூக்களே இல்லாத இருக்கிறப்ப மல்லி சீசனில், மல்லிப்பூ இல்லாத காலத்துலேயே மல்லி நம்மளுக்கு 10 பூ அது கிடைக்குதுன்றது சந்தோஷம். அப்புறம் இது ஒரு நித்திய மல்லி செடி. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது, ஆனால் வாசனை அதிகமாக இருக்குது இந்த நித்திய மல்லியில். இதை நான் தனியாக ஒரு கொடி மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் இது ஒரு மல்லி, குண்டு மல்லி செடி. இதில் வந்து இந்த ரெட் கலரு, இது பேர் என்னதுப்பா, நித்திய கல்யாணி. மற்ற நித்திய கல்யாணிலாம் நான் பிடுங்கிட்டேங்க. கீழே இருக்கிறதுனால நானும் இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி கிளைகள் வளர்ந்து காஞ்சி போச்சுன்னா அதை நீங்கள் உடச்சி போட்டிங்கன்னா இதில் இருக்கிற சீட்ஸே விழுந்து கூட சிலது முளைக்குங்க. அப்புறம் இங்கே பாருங்க, அதோ முல்லை செடி. நம்ம செடியில் இப்போ முல்லை சீசன் வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக எவ்வளோ மொட்டுக்கள் உருவாயிருக்கு. இது வந்து குட்டி முல்லை, அதான் பச்சை காம்பு முல்லைன்னு சொல்லுவாங்களே, அதுதான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல முல்லையில் வித்தியாசம் என்னன்னு சொல்றதுன்னு. அதனால நான் இது வந்து இப்போதான் உருவாயிருக்கு. அப்புறம் இது ஒரு நித்திய மல்லி செடி, இதுலேயும் பூக்கள் பூத்து பூத்து முடியுது. அதனால நான் இதில் இருக்கிறதெல்லாம் உடச்சி உடச்சி போட்டுட்டு இருக்கேன். அது துளிர் வந்து இருக்கு. இது வந்து பெரிய மொட்டு இருக்கிற முல்லை செடிங்க. இங்கே பாருங்க, இதில் இன்னும் பூக்கள் வரல, இப்போதான் உருவாயிருக்கு பாருங்களேன். இதோ ஒன்று இருக்கா, இரு. இது வாசனை சூப்பராக இருக்குங்க. ஆனால் ரொம்ப வரமாட்டுது, இடம் பத்தாததுனால நம்ம அன்னக்குடியில் வச்சுருக்கிறதுனால இடம் பத்தலை. ஏம்மா மரம் மாட்டம் ஆயிடுச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய மரம். அப்புறம் இது வந்து இது வந்து குட்டி முல்லை செடி. இதுவும் இப்போதான் துளிர் வந்திருக்கு பாருங்க. இது மாதிரி துளிர் வந்தால் மொட்டுக்கள் வரப்போகுது, வந்துச்சு பாருங்க, மொட்டுக்கள் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஃபுல்லாக பூக்கும். ரொம்ப பூக்குறப்ப நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டுறேங்க. அப்புறம் இது ஒரு மருதாணி செடி, நம்ம உடச்சி வச்சதெல்லாம் வருதுன்னு சொன்னேனே அது. அப்புறம் ஒரு இங்கே பாருங்க, அதை உள்ள மாமர செடி ஒன்று வளர்ந்துருக்கு தனியாக. அதில் ஒரு மல்லி செடியும் வளர்ந்துருக்குங்க. அதில் இன்னும் மல்லி செடி எங்கடா காணோம்? சரி. அப்புறம் இது ஒரு குண்டு மல்லி செடி. இப்போ பூக்கள் இல்லாததுனால நான் உங்களுக்கு அப்படியே காட்டிக்கிட்டே வந்துடுறேங்க. இது ஒரு குண்டு மல்லி, இது ஒரு குண்டு மல்லி. 1 2 பூக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதான் இது. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு. இது ஒன்று, இது ஒன்று, 3 செடி இங்கே இருக்குது. அப்புறம் இது ஒரு பெரிய இருவாட்சி, இது ராமேஸ்வரம் மல்லி. அது ஒரு குண்டு மல்லி, அது ஒரு குண்டு மல்லி. மொட்டுக்கள் பாரு அதில் எவ்வளோ இருக்குது. சொல்லலாம். இங்கே பாருங்க, கனகாம்பரம் செடி. இது எனக்கு வேண்டாம் வெறுப்பாக வச்சேங்க. மஞ்சள் கனகாம்பரம், லைட் கலர் இது. ஆனால் இதுவும் பூக்கள் வருதுங்க. இப்போ துளிர் வந்துருச்சு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்க சீசனு. அப்புறம் இது பேர் என்ன செடி, நிறைய கீழே இருந்துல பெருக்கி வாரி கொட்டினேன் இல்லைங்களா, அதுல இருந்து முடிச்சு நித்திய கல்யாணி செடி தான். இதுல வந்து பிங்க், நம்மளுக்கு மெரூன் கலர் வருதா இல்லைன்னு செக் பண்ணிட்டு, மெரூன் கலர் வந்ததுன்னா இதுலயே விட்டுடுவாங்க. வெரைட்டி கலர்ஸ் என்ன இருக்கோ அதை விட்டுட்டு ஒயிட்டு பிங்க்லாம் வந்தால் நான் எடுத்துடுவேங்க. அப்புறம் இதுல நிறைய இது என்ன செடிப்பா, paturose, டேபிள் ரோஸு. நிறைய பேர் இருக்கா இருக்கான்னு கேட்குறீங்க. நிறைய இருக்குங்க நம்ம செடியில. வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். அப்புறம் இது ஒரு, இது பேர் என்னது, இது ஒரு இது ராமேஸ்வரம் மல்லி செடிங்க. வர வர மறந்துடுறேங்க மல்லி செடியை. அப்புறம் cosmos செடி எங்கள் ஊருக்கு கிளம்புனாங்க. அங்கே ஒரு வீட்டில் இருந்தது. அந்த சீடு எடுத்துகிட்டு வந்து நான் போட்டேன். இது முளைஞ்சு வந்திருக்கு. இது வந்து ஆரஞ்சு கலர் cosmos செடி. பெருசானோடனே விதைகள் எடுத்து வச்சுருந்தா உங்களுக்கு வேணும்னா நான் சென்ட் பண்ணி விடுறேங்க. அப்புறம் இது வந்து கல்வாழைப்பூ மெரூன் கலரு, திருஷ்ண ஆரஞ்சு கலர். இது வந்து இது ஒரு கல்வாழை வந்து எல்லோ கலரு. இங்கே பாருங்க எவ்வளோ பூத்து இருக்கு பாருங்க, சூப்பராக. இதில் ஒரு நித்திய மல்லி செடியும் வருது. இங்கே பாருங்க, இதோ நட்டு வச்சதெல்லாம் வந்துடுதுங்க நம்மளுக்கு. ஆகையினால இருக்கட்டும், எங்கன்னா போனால் எடுத்துன்னு போகிறதுக்கு நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. அப்புறம் இது ஒரு குண்டு மல்லி செடி. இங்கே பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு இல்லைங்களா. சீசன் இல்லைன்னா கூட நம்மளுக்கு 10 பூ 5 பூ கொடுத்துட்டு தான் இருக்குங்க. அப்புறம் இது ஒரு இருவாட்சி மல்லி. இங்கே பாருங்க குட்டி குட்டியான மொட்டுக்கள், வீரியமாக வளரல இன்னும், நம்ம எருவே போடலை. அப்படி இருந்து ஏதாவது ஒன்று துளிர் வந்து நம்மளுக்கு மொட்டுக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே நான் பறிச்சிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பூக்கள் பாருங்க, இது காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகான பூக்கள் பாருங்களேன். நிறைய ராமேஸ்வரம் மல்லி தான் நம்மளுக்கு நிறைய பூத்துது. பறிச்சிட்டேன்னு சொல்லிட்டதுனால உங்களுக்கு அப்படியே பறிச்ச பூவை காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. அப்புறம் இதில் என்னதுப்பா, அப்புறம் இதில் ஒரு 5 அடுக்கு மல்லி, இதோ 10 அடுக்கு மல்லி, ரோஜா மல்லின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இது ஒன்றே ஒன்று பூத்து இருக்கு, செடி தப்பிச்சு வந்திருக்குங்க. நான் 2 வாங்கினேன், 150 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்து ஒரு செடி 150 ரூபான்னு கொடுத்தாங்க. சரின்னு வாங்கிட்டேன், இது ரேராக இருக்குன்னு. ஆனால் ஒன்று தான் வந்திருக்கு நம்மளுக்கு, சூப்பராக இருக்குது. அப்புறமா இப்போது இது வேறு என்ன துளுக்க சாமந்தி. இந்த வருஷம் நான் சீடு நிறைய போட்டேங்க, ஆனால் நல்லா முளைஞ்சு வரல. ஏன்னு கேட்டால் மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி அடிச்சதுனால எல்லாம் செத்து போச்சு. ரெண்டே ரெண்டு தப்பிச்சு வந்தது நான் தனியாக செப்பரேட் பண்ணி நட்டதுனால இது ஓரளவுக்கு துளிர் வந்திருக்கு. இது வந்து ஜனவரிக்குள்ளே பூக்கள் வந்துச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேன். இதுலேயே பாருங்க, இங்கே இதோ 2 கனகாம்பரம் செடி முளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, உள்ள அழகா. அதையும் நம்ம காப்பாற்றி எடுக்கணும் இல்லைங்களா. கனகாம்பரம்னா நல்லா இருக்கு இல்லைங்களா, மல்லி கூட சேர்த்து பார்க்குறது. தண்ணி இல்லாத மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். அப்பப்போ நம்ம செடி வந்து மண்ணை கை வச்சு செக் பண்ணாதான் நம்மளுக்கு செடியில் தண்ணி இருக்கா இல்லையான்னு. இல்லைன்னா ஓவர் அதிகமாக நம்ம ஈரம் வச்சுட்டோம்னா காஞ்சி போகுது செடி. இது வந்து மெரூன் கலர் பாருங்க, இதுல இருந்து சீடு இன்னும் வரல, குட்டி குட்டியா இருக்குது, ஆனால் சீடு வரவே இல்லை. இது பாருங்களேன் எவ்வளோ குட்டியா இருக்கு. இது மாதிரி இருக்காது இல்லைங்களா, காணும் போயிடுச்சு. இல்லை சீடு இல்லை, இதுல வரல. ஆகையினால நான் இதை அப்படியே வச்சிருக்கேன். வந்ததுன்னா அப்படியே கீழே விழுந்து முளைக்கிட்டுன்னு மற்ற செடியெல்லாம் பிடுங்கிட்டு இதை மட்டும் நான் வச்சிருக்கேன். இது வந்து தண்ணி இங்கே பாருங்க, இதில் வந்து கருந்துளசி இருக்கு, கனகாம்பரம் செடி இருக்கு. இந்த ஒரு டப்பா, சின்ன டப்பா இது. இது வந்து உடஞ்சிடுச்சு பிளாஸ்டிக்னு நானும் கேன் மூடியில் தூக்கி இதை வச்சுட்டு அதை சுற்றி மண்ணை கொட்டிட்டேன். கருந்துளசி செடி இருக்குது, கனகாம்பரம் செடி இருக்குது. இந்த மாதிரி இது என்ன துளசின்னு தெரியல, வெள்ளை துளசின்னு சொல்லுவாங்களா, அதுவா என்னன்னு தெரியல, அதுவும் இருக்குது. அதனால ஒரே இதுலேயே வரட்டும்ன்ட்டு நான் தூக்கி வச்சுட்டேன். அப்புறமா பெரிய கேனா நம்ம பார்த்து வச்சுக்கலாம் வளர்ந்த பிறகு அப்படின்ட்டு நான் இந்த மெரூன் கலர் செடியை வந்து இந்த இது பேர் என்னது, வாட்டர் can அடி ஓட்டையாயிடுச்சு, அதில் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வந்து ஒரு வேப்பஞ்செடி முருங்கை மரம் கூட சேர்ந்து வளருதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்கே பாருங்க, முருங்கை மரமும் இருக்குது, இதில் வேப்ப மரமும் இருக்குது. இதில் இருக்கிற இலைகளை பறித்து தான் நான் அப்படியே செடிங்களோட கூடைங்களுக்கு போட்டுருவேன். கசப்புத்தன்மை வேணும், நம்ம வேப்ப புண்ணாக்கு வாங்க முடியல அப்படின்றதுனால. இந்த மரமும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு இல்லைங்களா. நம்ம இதை எடுத்து போய் தரையில் வச்சோம்னா மரமாயிடும். வேப்பங்கன்றும் இன்றைக்கி கடையில் விற்கிறத பார்த்தா 100 ரூபாய் இல்லாத தர மாட்டாங்க. நான் தண்ணியெலாம் ஊற்றிட்டேன் காலையில. அப்புறம் அதே மாதிரி மெரூன் கலர் இந்த சைடும் இருக்கணுன்றதுக்காக இதில் நான் செப்பரேட் பண்ணி செடியை பிடுங்கி நட்டு வச்சுருக்கேன் இப்போ தான் புதுசாக. அதனால் இனிமேல் தான் இது துளிர் வந்து ஒரு ஒரு மொட்டாக வருது பாருங்கள். 2 கேன் வழியில் அழகாக என்ட்ரன்ஸில் வர்றதுக்காக நான் ரெண்டுத்துலேயும் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று உள்ளே நுழைஞ்சு வர்றதுக்காக. இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால வீழ்ந்துடுது. அப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ இந்த செடி ஒரு முறை ஃபோட்டோ எடுத்துக்கப்பா. இதில் இருக்கிற பூக்களை நான் பறிச்சுட்டு அப்புறம் மொத்த பூக்களும் சேர்த்து உங்களுக்கு காட்டுறேங்க. இங்கே பாருங்க, இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ இந்த மாடி தோட்டத்தில் இருக்கிற மல்லி செடிகள் இல்லை மல்லி செடிகளோட வளர்ச்சி பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இன்னும் எனக்கு subscribe பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப நன்றிங்க. ஏன்னு கேட்டால் 1 2 அப்படியே ஏறிட்டு வருது.